அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உதுவான இல்லா அலத் ஸாலிமீன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னும் ஓரிரு தினங்களில் நாங்கள் பிடிக்க இருக்கின்ற ஆஷுரா நோன்பை பற்றிய ஒரு சில விடயங்களை இங்கு நினைவுபடுத்தினால் சிறப்பாக இருக்கும் என்ற அடிப்படையில் ஹிஜ்ரி வருடத்தின் முதலாவது வருடமாகிய முஹர்ரம் மாதத்தின் பத்தாவது நாளைத்தான் நாங்கள் ஆஷுரா என்று சொல்லுகிறோம். இந்த முஹர்ரம் மாதத்தின் பத்தாவது நாள் மிகவும் கண்ணியமிக்க ஒரு நாளாக இருக்கிறது. இந்த நாளில் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய கூட்டத்தார்களையும் அல்லாஹு தாலா ஃபிர்அவுனிடமிருந்து பாதுகாத்திருக்கிறான். அதே நேரம் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே இந்த சங்கையான மாதத்தில் நீங்கள் உங்களுக்கே அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள் என்று எங்களுக்கு கட்டளையும் பிறப்பித்திருக்கிறான். இவ்வாறு பல முக்கிய அம்சங்களை தன்னகத்தே கொண்ட ஒரு மாதம்தான் இந்த முஹர்ரம் மாதம். அதிலும் மாதத்தின் பத்தாவது நாள் என்பதும் மிகவும் முக்கியமான ஒரு நாள் என்பதை நாங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, இந்த முஹர்ரம் மாதத்தின் பத்தாவது நாளிலே பிடிக்கப்படுகின்ற ஆஷுரா நோன்பு என்று சொல்லக்கூடிய அந்த நோன்பு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வஹி அறிவிக்கப்படுவதற்கு முன்னர் இருந்து அந்த நோன்பை பிடித்து வந்திருக்கிறார்கள் என்ற செய்திகளையும் நாங்கள் பார்க்க முடிகிறது. அதே நேரம் இந்த பத்தாம் நாள் பிடிக்கப்படுகின்ற அந்த ஆஷுரா நோன்பு தான் ரமலானுடைய மாதத்தில் நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்னர் கடமையான நோன்பாக நபி அவர்கள் பிடித்து வந்த ஒரு முக்கியமான தினமும் நோன்பும் இந்த ஆஷுரா நோன்பு என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அஃலலு சியாமி பாத ரமதான் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம். ரமலானுடைய கடமையான நோன்புக்கு பிறகு பிடிக்கப்படுகின்ற நோன்புகளிலே மிகச்சிறந்தது அல்லாஹுடைய மாதமாகிய முஹர்ரம் மாதத்தில் பிடிக்கப்படுகின்ற நோன்புகள் என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, இந்த முஹர்ரம் மாதத்தில் நாங்கள் அதிகம் அதிகமாக சுன்னத்தான நோன்புகளை பிடித்துக் கொள்ள வேண்டும். அதிலும் மிக முக்கியமாக நாங்கள் இந்த முஹர்ரம் மாதத்தின் பத்தாவது நாளாகிய ஆஷுரா நோன்பு என்று சொல்லக்கூடிய அந்த நோன்பை நாங்கள் பிடிப்பதற்கு எங்களால் இயலுமான முயற்சிகளை செய்து அதனை நாங்கள் பிடித்துக் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் தான் மரணிக்கின்ற வரைக்கும் இந்த ஆஷுரா நோன்பை நோற்று வந்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளையும் நாங்கள் பார்க்க முடிகிறது. எனவே நபி அவர்கள் தன் வாழ்நாளில் அதிக முக்கியத்துவம் இந்த தினத்திலே பிடிக்கப்படுகின்ற அந்த நோன்புக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் விளங்க முடிகிறது. அதே நேரம் நபி அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த பொழுது யகூதிகளும் இந்த நாளிலே நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதை அறிந்த அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அந்த யகூதிகளிடம் கேட்கிறார்கள், ஏன் நீங்கள் இந்த நாளிலே நோன்பு நோட்கிறீர்கள் என்று. அதற்கு அந்த யகூதிகள் பதில் சொன்னார்கள், இது ஒரு நல்ல நாள். இந்த நாளில் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய கூட்டத்தவர்களும் அவர்களை அடக்கி ஆழ்ந்து கொண்டிருந்த ஃபிர்அவுனிடமிருந்து வெற்றி பெற்ற நாள் என்பதை அவர்கள் சொல்லுகிறார்கள். எனவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த நாளிலே நோன்பு நோற்றார்கள், நாங்களும் நோன்பு நோட்கிறோம் என்று அவர்கள் பதில் சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அப்படியானால் உங்களை விட நான் தான் அதற்கு உரித்தானவன் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமிக்கவர்களே, இவ்வாறு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த முஹர்ரம் மாதத்தின் பத்தாவது நாளிலே பிடிக்கப்படுகின்ற இந்த ஆஷுரா நோன்புக்கு கொடுத்திருக்கின்ற முக்கியத்துவத்தை நாங்கள் பார்க்க முடிகிறது. யாரெல்லாம் இந்த ஆஷுரா நோன்பை பிடிக்கிறார்களோ இவர்கள் பல வகையான நன்மைகளை பெற்றுக்கொள்வார்கள் என்பதில் சந்தேகம் கிடையாது. அன்பார்ந்தவர்களே, நாங்களும் இந்த நோன்பை கட்டாயமாக பிடிப்பதோடு எங்களுடைய குடும்பத்தவர்களுக்கும் இந்த நாளில் பிடிக்கப்படுகின்ற நோன்பின் சிறப்பை எடுத்துச் சொல்லி எங்களுடைய குடும்பத்தவர்களையும் இந்நாளிலே நோன்பு நோற்பதற்கு நாங்கள் வழிகாட்ட வேண்டும். எனவே கண்ணியமானவர்களே, இந்த நோன்பை நாங்கள் பிடிக்கிற பொழுது முதலாவது நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மைதான் அல்லாஹுடைய பாதையிலே நோன்பு பிடித்த கூலியை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு நபிமொழியிலே சொன்னார்கள், யார் ஒருவர் அல்லாஹுடைய பாதையிலே ஒரு நாள் நோன்பு வைக்கிறாரோ அவர் எழுபது வருடங்கள் நரகிலிருந்து தூரமாக்கப்படுவார்கள் என்று சொன்னார்கள். எனவே இந்த நோன்பை நாங்கள் நோக்கிற பொழுது நிச்சயமாக நரகத்தை விட்டும் எழுபது ஆண்டு காலம் நாங்கள் தூரமாக்கப்படுவோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே நேரம் இரண்டாவதாக கண்ணியமிக்கவர்களே, இந்த நோன்பை பிடிப்பதனூடாக நாங்கள் நபி அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றிய நன்மையையும் நாங்கள் அடைந்து கொள்ள முடியும். நபி அவர்கள் தன் வாழ்நாளில் மரணிக்கின்ற வரைக்கும் இந்த நோன்பை பிடித்திருக்கிறார்கள் என்ற செய்தியையும் நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம். எனவே இதை நாங்கள் பிடிக்கிற பொழுது நபி அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறையை பின்பற்றிய பூரண கூலியையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்ததாக கண்ணியமானவர்களே, இந்த முஹர்ரம் மாதம் பத்தாம் நாளிலே நாங்கள் நோட்கின்ற இந்த நோன்பினூடாக எங்களுக்கு கிடைக்க இருக்கின்ற மூன்றாவது நன்மைதான் எங்களுடைய முன் சென்ற ஒரு வருடத்தினுடைய சிறிய பாவங்கள் இந்த நோன்பினூடாக மன்னிக்கப்படுகிறது என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். சியாமு யௌமி ஆஷூரா அஹ்தஸிபு அலல்லாஹி அன் யுகஃபிர ஸனத்தல்லதி கப்லஹு என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்ன இந்த நபிமொழி முஸ்லிம் என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். அதாவது ஆஷூரா தினத்திலே நாங்கள் பிடிக்கின்ற நோன்பு எங்களுடைய முன் சென்ற ஒரு வருடத்தின் சிறிய பாவங்களுக்கு பரிகாரமாக அமையும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். எனவே கண்ணியமானவர்களே, இவ்வாறு பல சிறப்புகளை தன்னகத்தை கொண்ட ஒரு முக்கியமான நோன்புதான் இந்த ஆஷுரா நோன்பு என்பதை நாங்கள் விளங்கி, நபி அவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் ஒவ்வொரு வருடமும் இந்த நோன்பை நோற்றதை போன்று நாங்களும் எங்களுடைய வாழ்நாளில் இந்த நோன்பை நோற்று அதனூடாக சொல்லப்பட்ட அனைத்து பிரயோசனங்களையும் நன்மைகளையும் நாளை மறுமையிலே பெற்றுக்கொள்வதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.